எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த லோகோ வந்து நம்ம சேனலை வந்து ஸ்டார்டிங்கில் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே தெரியுங்க. இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு லோகோவாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நான் லோகோ மேக்கரில் தான் க்ரியேட் பண்ணேன். கொஞ்சம் மாடர்னாக க்ரியேட் பண்ணலாம் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அது எல்லாமே பெய்டபுளாக இருந்துச்சு. நம்ம நெட்டில் டவுன்லோட் பண்ணாலுமே வந்து அதெல்லாமே வந்து காப்பிரைட் இஷ்யூ வரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சும்மா சிம்பிளாக வந்து நம்ம ஃப்ரீயாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக இருக்கிறத மட்டும் யூஸ் பண்ணி இதை நான் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த லோகோ வந்து நாங்களாக வந்து க்ரியேட் பண்ணது தான். இது வந்து எடிட்டிங்கெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம தோட்டத்தில் இருந்த காய்கறி எல்லாமே பறிச்சுட்டு வந்து ஒரு இலையில வந்து பார்த்திங்கன்னா நல்லா டெக்கரேட் பண்ணிவிட்டு அதை வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இந்த டெக்ஸ்ட்டை மட்டும் நான் ஆட் பண்ணி நான் இந்த லோகோ வந்து க்ரியேட் பண்ணேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மளோட சொந்த லோகோ, எதுவுமே வந்து நம்ம ஒரு ஆப்பில் கூட யூஸ் பண்ணாமல் நம்ம டேரெக்டாக ஒரு இமேஜ் எடுத்து நம்மளே க்ரியேட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு இந்த லோகோ வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சி போனது. இதை வந்து இனி எவ்வளோ நாள் ஆனாலுமே மாற்றக்கூடாது அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் ஆன எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு லோகோவாக அமைஞ்சிருச்சுங்க. எதுக்கு நான் இப்போ இதெல்லாம் சொல்லிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம சேனலோட ஃபஸ்ட் ஆனிவர்சரிங்க. எக்ஸாக்டாக வந்து போன வருஷம் வந்து December twenty two thousand twenty டூவில் வந்து நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு வீடியோ போட்டு நான் ஸ்டார்ட் பண்ணேன். எபோட்டில் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன் காட்டும். அது எப்படின்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரிலங்க. ஏன்னா நான் வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வந்து என்கிட்ட ஸ்மார்ட் ஃபோன் கூட கிடையாது. ஏதோ ஒரு டைமில் வந்து யூடியூப்பில் வந்து க்ரியேட் ஆகிருக்கும் போல், சேனல் க்ரியேட் ஆகிருக்கும் போல். நான் வந்து எனக்கு அதை சேஞ்ச் பண்ணணும், வேறு ஒரு அக்கௌண்ட்டில் ஓப்பன் பண்ணணுன்னு கூட தெரிலங்க. சும்மா வந்து ஒரு வீடியோ போட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அந்த அக்கௌண்ட்டை வந்து நம்ம டெலிட் பண்ண, அதாவது வீடியோவை வந்து டெலிட் பண்ணாமல் அக்கௌண்ட்டை மாற்ற முடியாது அப்படின்றதுலாம் எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. அதனால் சரி இருந்துட்டு போட்டும், நம்ம ஸ்டார்ட் பண்ண இயர் என்னவாக இருந்தால் என்னங்க, நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வீடியோ போட்டதான கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளோட தோட்டத்தில் வந்து என்ன விளையுதோ அதை வச்சு நம்ம வந்து என்ன சமைக்கலாம், அதுவும் நம்ம வீட்டில் வந்து என்ன ச சமைக்கிறோமோ, நார்மலாக நம்ம நான் சாப்பிட்றதுக்கு என்ன சமைக்கிறோமோ அதை மட்டும் நம்ம வீடியோவை போடலாம் அப்படின்ற மாதிரி நான் ஸ்டார்ட் பண்ணது தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ வந்து இதை பண்ணைக்கீரை வீடியோ தாங்க. தோட்டத்தில் வந்து இப்போ நார்மலாக வந்து அங்கங்கே அப்படியே களை செடி மாதிரி நிறைய முளைச்சிருக்கும் இந்த பண்ணைக்கீரை. அதை பறிச்சுட்டு வந்து நான் வந்து வீடியோ போட்டேன். ஆக்சுவலாக வந்து எனக்கு குக்கிங் ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் வந்து நான் குக்கிங் வீடியோஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம சின்ன வயசுல தான் பொதிகை டிவியில் வந்து நம்ம சாப்பிட்லாம் வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சியில் வந்து சமைப்பாங்க தெரியுங்களா, அதை பார்த்து தான் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுங்க. அது மாதிரி நம்மளும் வந்து பேசிகிட்டே சமைக்கணும் அப்படின்ற மாதிரி, இந்த பொருள் இவ்வளோ போடணும், இது இவ்வளோ போடணும், இது எப்படி சமைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் எனக்கு வந்துச்சு. அதை வச்சு தான் வந்து நம்ம நம்மளும் ஒரு சமைக்கும்போது நம்மளோட ஸ்பீச் வந்து நம்ம கொடுத்து சமைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து தான் இது நான் ஆரம்பித்தேன். இந்த கொத்தமல்லி வீடியோ தான் பார்த்திங்கன்னா நம்ம சேனல் வந்து கொஞ்சம் வந்து ரீச் ஆகிறதுக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுச்சுன்னு சொல்லலாங்க. பொதுவாகவே வந்து யூடியூப்பில் வந்து எந்த ஒரு சேனலை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் அதில் ஒன்று ரெண்டு வீடியோஸ் மட்டும் பார்த்திங்கன்னா நல்ல லேக்ஸ் கணக்கில் போயிருக்கும். நார்மலாக வந்து ஒரு பத்து வியூஸ் இருபது வியூஸ் போகிற சேனலாக இருந்தாலுமே கூட நம்ம சேனல் முதற்கொண்டு சொல்கிறேங்க, ஒரு சில வீடியோஸ் மட்டும் பார்த்திங்கன்னா நல்ல வியூஸ் போயிருக்கும். இப்போ நம்ம கொத்தமல்லி ச இதே பார்த்திங்கன்னா ஒரு டூ பாயிண்ட் எயிட் லேக்ஸுக்கு மேலே போயிட்டுருக்கு. இந்த கொத்தமல்லி வீடியோ தான் பார்த்திங்கன்னா நம்ம சேனலுக்கு வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைபரையும் கொடுத்துச்சு, நமக்கு மானிட்டேஷனும் வந்து ஆச்சுங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மைக் ஸ்டாண்டு. எங்கள் அப்பா வந்து சவுண்ட் சர்வீஸ் வச்சுருந்தார் ஸ்டார்டிங்கில். இப்போ வந்து அது யூஸ் பண்ணுறதில்ல, வீட்டில் தான் எல்லா பொருளும் இருக்குது. அந்த ஸ்டாண்டை தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்டார்டிங்கில் நாங்கள் வந்து வீடியோ எடுக்கும்போது வெறும் மொபைலை வந்து என் சிஸ்டர் வந்து பக்கத்துலேயே நின்று மொபைல் பிடிச்சிட்டே இருப்பாள். நான் வந்து ஒவ்வொன்றும் போடும்போது அவள் பக்கத்தில் நின்றுட்டு ப்ளே பண்ண பாஸ் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவள் தான் நின்றுட்டு ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நாங்கள் வீடியோஸில் எடுத்துகிட்டு இருந்தோம். சில நேரத்தில் வந்து ஒருத்தவங்களே ஒரு கையில் பிடிச்சிட்டே வந்து வீடியோலாம் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இந்த செல்ஃபி ஸ்டிக் மாதிரி வாங்கலாம், இது வந்து ரொம்ப கம்மி ரேட்டுக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மீஷோவில் வாங்கினோம். ஆனால் அது என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பேக்கில் வந்து பெண்ட் ஆகலை, அது வந்து ஸ்ட்ரைட்டாக தான் நிற்கிற மாதிரி இருந்துச்சுங்க. ஆனால் வந்து கொஞ்சம் பெண்ட் ஆனால் தான் வந்து எனக்கு எடுக்கிறதுக்கு வந்து சௌகரியமாக இருக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அதையவே வந்து இந்த மைக் ஸ்டாண்டில் வச்சு நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த ஸ்டாண்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்டாக இருக்கும். ஏன்னா மைக் வந்து பாட்டு பாடுறதுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணாங்களா, மைக் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணுன்றதுக்காக இரும்பில் தான் செஞ்சுருப்பாங்க. அதனால் வந்து மேலே எல்லாம் வச்சோம் அப்படின்னா குழந்தைங்க மேலே விழுந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கீழே தான் வச்சுருப்பேன். இதை அடிக்கடி கழட்டி வைக்க முடியாது, அதனால் வந்து அப்படியே வச்சுருப்பேன். என்னோடய குட்டீஸ் போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டியே வந்து அந்த கிளிப்பை உடச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டு நல்லா டேப்பை போட்டு சுற்றி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது
நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அப்லோட் பண்ணுற வீடியோவோட பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி வீடியோஸ் ஆச்சு. ஒன் இயரில் வந்து டூ ஃபிஃப்டி வீடியோஸ் தான் என்னால் போட முடிஞ்சுது. இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் மந்த் வந்து குட்டீஸ்க்கெலாம் உடம்பு சரியில்லாமல் கொஞ்சம் கேப் விட்டுட்டேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா என்னோடய மொபைல் வேறு டிஸ்பிளே உடஞ்சிருச்சு. அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய வந்து ஸ்க்ரீன்ஷாட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். அதாவது ஒவ்வொரு தடவையும் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நான் அச்சீவ் பண்ண, அதாவது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்போது, தௌசண்ட் வரும்போது அந்த மாதிரிலாம் ஒவ்வொன்றும் எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் எதையுமே வந்து நான் போட முடியாமல் ஆகிடுச்சு. அந்த மொபைல் அப்படியே வந்து எல்லாமே போயிடுச்சு. ஃபோட்டோஸ், இமேஜஸ் எல்லாமே போயிடுச்சுங்க. மொபைல் வந்து என்னோடய கேர்லெஸ்னால தான் உடஞ்சிது. ஏன்னா வந்து நான் டவர் பிடிக்கிறேன்ற பேரில் அங்கங்கே வந்து ஹைட்டில் வச்சு ரெண்டு மூணு தடவை கீழே விழுந்துதாங்க என்னோடய மொபைல் சுத்தமாக வந்து டிஸ்பிளே போனதுக்கு காரணமே.
மொபைல் உடஞ்சதுமே எனக்கு வந்து வேண்டாம், இனி வந்து ஒரு புது மொபைல் வாங்குகிற அமௌண்ட்டு வந்து நம்ம வேஸ்ட் பண்ண முடியாது, நமக்கு சேனல் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி யோசித்தேன். இருந்தாலும் என் சிஸ்டர் வந்து இல்லை வேண்டாம் விட்டுறாத, நீ ஸ்டார்ட் பண்ணிட்ட, அதை வந்து அப்படியே நீ கன்டினியூ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நான் புது மொபைலும் வாங்கிட்டேன். இப்போது நான் வந்து பார்த்திங்கன்னா சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது வீடியோஸ் போடும்போது வந்து சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம போய் தேடி போய் வந்து நான் வந்து வீடியோ ஆரம்பிச்சிருக்கேன், சேனல் ஆரம்பிச்சிருக்கேன், நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்ட்டு வந்து யார்ட்டையுமே சொல்லக்கூடாது.
நம்ம வீடியோ வந்து போடலாம், அதை பார்த்து அவங்களுக்கு வந்து என்ன பிடிச்சிருக்கோ, அதாவது ஒன்று ஒரு சிலருக்கு வந்து நான் பேசுகிறது பிடிக்கலாம், இல்லை நான் சமைக்கிறது பிடிக்கலாம், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டம் பேக்ரவுண்ட் வந்து பிடிக்கிறவங்க இருக்கலாம். அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக வந்து யாரோ ஒருத்தர் வந்து லைக் பண்ணாமல் வந்து நமக்கு யாரும் சப்ஸ்கிரைப் வரப்போகிறது இல்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு விஷயம் வந்து அவங்க பிடிச்சி தான் வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. எனக்கு வந்து அதுதான் என்னோடய ஆசையாக இருந்துச்சு. நான் போய் வாலண்டியராக வந்து ஒருத்தவங்ககிட்ட சொல்லி நான் சப்ஸ்கிரைப் பண்ணுறத விட அவங்களுக்காக பிடிச்சிருந்து சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அது வந்து நம்மளோட நான் இது வந்து ஒரு ஒர்க் மாதிரி தான், நம்ம செய்கிற ஒரு வேலை. அந்த வேலை வந்து நம்ம வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக பண்ணுறோம். எனக்கு வந்து ஃபுல்ஃபில்லாக தான் நான் ஒரு ஒவ்வொரு வீடியோவும் அப்லோட் பண்ணுவேன். அதை வந்து அவங்களுக்கும் பிடிச்சிருக்கும் போது அது நமக்கும் ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு இருபது ஒரு முப்பது அதிகபட்சம் ஒரு முப்பது சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும்தான் வந்து நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு இவங்கெல்லாம் தெரிஞ்சு பண்ணது. பேலன்ஸ் இருக்கிற ஒரு ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது பேர்கிட்ட பார்த்திங்கன்னா எல்லாருமே என்னோடய முகம் தெரியாத நண்பர்கள்னு தான் நான் சொல்வேங்க. நம்ம சேனல் வந்து பிடிச்சி போய் தான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து நான் வந்து ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. வீடியோ வந்து கமெண்டில் பார்த்திங்கன்னா உண்மையை சொல்லணும் அப்படின்னா என்னோட என்னை வந்து ஒரு பூஸ்ட் கொடுக்கணும் அப்படின்றக்காகவே வந்து என் ஹஸ்பண்டும் என் சிஸ்டரும் தான் வந்து எப்பவுமே கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்கள தாண்டி ஒரு நேம் வந்து அதில் பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய எல்லா வீடியோலையுமே ஒரு நேம் பார்த்துட்டே இருக்கலாம், லலிதா நாராயணின்னு சொல்லிட்டு. அந்த சிஸ்டர் வந்து நிஜமாகவே எனக்கு அவங்க யாருன்னே தெரியாது, அவங்களுக்கும் நான் யாருன்னு தெரியாது. அவங்க வந்து சப்ஸ்கிரைபராக வந்தவங்க தான். ஆனால் வந்து எனக்கு அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்குமே வந்து ஒவ்வொரு வீடியோவுமே பார்த்துட்டு நல்லா வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஒவ்வொன்றுமே வந்து பாசிட்டிவ் கமெண்ட் கொடுத்துட்டே இருப்பாங்க. அவங்க வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் கமெண்ட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு என்கரேஜபிளாக இருக்குது. அதுக்காகவே அவங்களுக்கு வந்து நான் ஒரு நான் பிக் thanks சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எனக்கு வந்து பத்மினின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து தக்காளி ரசம் வச்சுருந்தேன், மிக்சியில் அரைச்சி செஞ்சுருந்தேன். அதை பார்த்துட்டு அவங்க வந்து ஒரு கமெண்ட் சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட் எனக்கு அதுதான், அதர் பர்சன், அதாவது புதுசாக ஒருத்தவங்க கிட்டேருந்து வந்த கமெண்ட் அதுதான். நீங்கள் பண்ணுற எல்லா சமையலுமே வந்து டே டு டே லைஃபுக்கு வந்து நல்லா இருக்குது, ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இவங்கள மாதிரியே மற்ற சப்ஸ்கிரைபர் ஆகட்டும், வியூஸ் பார்க்குறவங்களாகட்டும் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேங்க. சேனலை வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத என்னால் வந்து ரியலைஸ் பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மைனஸ் இருந்தாலும் சரி ப்ளஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதை வந்து நான் ரெக்டிஃபை பண்ணிப்பேன். வீட்டில் வந்து ரெண்டு குட்டீஸ் இருக்காங்க, அவங்களெல்லாம் சமாளிச்சுட்டு என்னால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக வந்து வீடியோஸ் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துட்டே இருக்கேங்க. நீங்களும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப நன்றிங்க வீடியோ பார்த்ததுக்கு. மறக்காமல் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.